நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று பத்தாம் வகுப்பில் அரசியல் அமைப்பு என்ற பாடத்தில் உள்ள இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூன்று, இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படும் அடிப்படை உரிமைகளை பற்றி பார்க்க உள்ளோம். முதலாவது சமத்துவ உரிமை. பிரிவு பதினாலு, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதனை குறிப்பது பிரிவு பதினாலு. பிரிவு பதினாலு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற உரிமையை குறிக்கிறது. பிரிவு பதினஞ்சு மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். பிரிவு பதினஞ்சு மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். பிரிவு பதினாறு பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். பிரிவு பதினாறு பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தலை கூறுகிறது. பிரிவு பதினேழு தீண்டாமை ஒழித்தல் பற்றி கூறுகிறது. பிரிவு பதினேழு தீண்டாமை ஒழித்தல் பற்றி கூறுகிறது. பிரிவு பதினெட்டு இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். பிரிவு பதினெட்டு இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் குறித்தது. அடுத்து சுதந்திர உரிமை. பிரிவு பத்தொன்பது பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூட்டுவதற்கு உரிமை, சங்கங்கள் அடி அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்திற்குள் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை ஆகியவற்றை பிரிவு பத்தொன்பது நமக்கு தருகிறது. பிரிவு இருபது குற்றச்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை பிரிவு இருபது. பிரிவு இருபத்தி ஒன்று வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு இருபத்தொன்னு வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு இருபத்தி ஒன்று ஏ தொடக்க கல்வி பெறும் உரிமை. பிரிவு இருபத்தி ஒன்று ஏ மிக முக்கியமானது, தேர்வுகளில் அதிகம் கேட்கக்கூடியது. தொடக்க கல்வி பெறும் உரிமை, இது சுதந்திர உரிமையில் உள்ளது. பிரிவு இருபத்தி ரெண்டு சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. பிரிவு இருபத்தி ரெண்டு சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை.
இதில் பிரிவு இருபத்தி மூணு கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனித தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் பிரிவு இருபத்தி மூணில் வருகிறது. பிரிவு இருபத்தி நாலு அதிகம் தேர்வில் கேட்கப்படும் பிரிவு இருபத்தி நாலு தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்கள் முறையை தடுத்தல். பிரிவு இருபத்தி நாலு தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்கள் முறையை தடுத்தல் ஆகும். நான்காவது சமய சார்பு உரிமை. பிரிவு இருபத்தி அஞ்சு எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை தரக்கூடியது பிரிவு இருபத்தி அஞ்சு. பிரிவு இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. பிரிவு இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. பிரிவு இருபத்தி ஏழு எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். பிரிவு இருபத்தி ஏழு எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம். பிரிவு இருபத்தி எட்டு மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை மதம். அடுத்து பிரிவு ஆறு அரசியலமைக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. பிரிவு முப்பத்தி ரெண்டு தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகும் உரிமையை பெறுதல். பிரிவு முப்பத்தி ரெண்டு தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமை பெறுதல் பிரிவு முப்பத்தி ரெண்டு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமை பட்டியலிருந்து பிரிவு முப்பத்தி ஒன்று அதாவது சொத்து உரிமை நீக்கப்பட்டது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி பன்னெண்டு பிரிவு முன்னூறு ஏயின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, இந்த அரசியலமைப்பு தந்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் நினைவில் கொண்டு இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூன்று இந்தியாவின் மகாசாசனம் பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம குடிமியல் பாடத்திலிருந்து மிக முக்கிய இருபத்தி ஐந்து வினாக்கள் இன்று நாம் பார்க்க போறோம். அதற்கு முன் நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாங்க வினாக்கள் பார்க்கலாம். இதற்கான விடையை நம்ம உடனே பார்த்துருவோம். முதல் வினா, தேசிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? தேசிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பத்து. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இரண்டாவது வினா, முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தின் இலக்கு டேஸ் ஆகும். முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தின் இலக்கு டேஸ் ஆகும். ஆப்ஷன் ஏ தொழில்துறை, ஆப்ஷன் பி விவசாயம், ஆப்ஷன் சி தொழில்நுட்பம், ஆப்ஷன் டி மனிதவள மேம்பாடு. இதற்கான சரியான விடை விவசாயம். மூன்றாவது வினா, உலக எழுத்தறிவு தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? உலக எழுத்தறிவு தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ செப்டம்பர் எட்டு, ஆப்ஷன் பி அக்டோபர் ரெண்டு, ஆப்ஷன் சி ஜூலை பதினைந்து, ஆப்ஷன் டி செப்டம்பர் பதினஞ்சு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் எட்டு அன்று கொண்டாடப்படுகிறது. நாலாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டின் சட்டம் டேஸை ஒழித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டின் சட்டம் கீழ்கண்டவற்றில் ஒன்றை ஒழித்தது. ஆப்ஷன் ஏ சிசு மரணம், ஆப்ஷன் பி குழந்தை திருமணம், ஆப்ஷன் சி சதி ஒழிப்பு, ஆப்ஷன் டி விதவைகள் மறுமணம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குழந்தை திருமணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டின் சட்டம் குழந்தை திருமணத்தை ஒழித்தது. ஐந்தாவது வினா, ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டின் சட்டம் டேஸை ஒழித்தது. எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டின் சட்டம் டேஸை ஒழித்தது. ஆப்ஷன் ஏ சிசு மரணம், ஆப்ஷன் பி குழந்தை திருமணம், ஆப்ஷன் சி விதவைகள் மறுமணம், ஆப்ஷன் டி சதி, அதாவது உடன்கட்டை ஏறுதல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல். ஆறாவது வினா, பல்கலைக்கழக மானியக்குழு டேஸ் மொழியை பயிற்று மொழியாக விரும்பியது. பல்கலைக்கழக மானியக்குழு டேஸ் மொழியை பயிற்று மொழியாக விரும்பியது. ஆப்ஷன் ஏ தாய்மொழி, option B Hindi, option C Sanskrit, option D ஆங்கிலம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தமிழ், அதாவது தாய்மொழி. ஏழாவது வினா, ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆயிரத்தி தொண்ணூறை உலக எழுத்தறிவு வருடமாக டேஸ் அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறை உலக எழுத்தறிவு வருடமாக டேஸ் அறிவித்தது. ஆப்ஷன் ஏ பன்னாட்டு நீதிமன்றம், ஆப்ஷன் பி ஐநா சபை, ஆப்ஷன் சி சர்வதேச சங்கம், ஆப்ஷன் டி சார்க். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு உலக எழுத்தறிவு வருடமாக ஐநா சபை அறிவித்தது.
எட்டாவது வினா, விதவை மறுமணச் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. விதவைகள் மறுமண சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. ஒன்பதாவது வினா, டேஸ் ஆண்டின் தேசிய கல்விக் கொள்கை கரும்பலகை திட்டம் மூலம் பள்ளிக்கு பள்ளிகளுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வழிவகை செய்தது. அதாவது எந்த ஆண்டின் தேசிய கல்விக் கொள்கை கரும்பலகை திட்டம் மூலம் பள்ளிகளுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வழிவகை செய்தது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. பத்தாவது வினா, தமிழ்நாடு அரசு எந்த ஆண்டு பெண்களை இகழ்தல் தடை சட்டம் இயற்றியுள்ளது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பெண்களை இகழ்தல் தடை சட்டம் இயற்றியுள்ளது. பதினோராவது வினா, குறுகிய கால இல்லங்கள் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தான் குறுகிய கால இல்லங்கள் தொடங்கப்பட்டது. பன்னிரெண்டாவது வினா, நமது தேசிய பாடலை முதன் முதலில் கல்கத்தாவில் பாடியவர் யார்? நமது தேசிய பாடலை முதன் முதலில் கல்கத்தாவில் பாடியவர் யார்? Option A Bankim Chandra Chatterjee, option B Rabindranath Tagore, option C Kavimani Desika Vinayagam Pillai, option D Ramalinga Adigal. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ரவீந்திரநாத் தாகூர். பதிமூன்றாவது வினா, இந்திய அரசியலமைப்பு இருபத்தி ரெண்டு பாகங்களையும் பன்னிரண்டு அட்டவணைகளையும் டேஸ் சரத்துக்களை கொண்டது. அதாவது புக்கில் உள்ள சரத்துக்கள். ஆப்ஷன் ஏ நானூத்தி நாற்பத்தி எட்டு, ஆப்ஷன் பி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆப்ஷன் சி நானூத்தி அறுபத்தி மூணு, ஆப்ஷன் டி நானூத்தி அறுபத்தி ஐந்து. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்திய அரசியலமைப்பு இருபத்தி ரெண்டு பாகங்களையும் பன்னிரெண்டு அட்டவணைகளையும் நானூத்தி நாற்பத்தி ஒன்பது சரத்துகளையும் கொண்டுள்ளது. பதினாலாவது வினா, டேசாம் ஆண்டு லாகூரில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டு தீர்மானத்தின்படி பூரண சுயராஜ்யம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் கொண்டாடப்பட்டது. அதாவது எந்த ஆண்டு லாகூரில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு தீர்மானத்தின்படி பூர்ண சுயராஜ்யம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் கொண்டாடப்பட்டது?
எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. பதினஞ்சாவது வினா, சரத்து டேஸ் குழந்தைகளின் அடிப்படை உரிமைகளை பற்றியது ஆகும். அதாவது கீழ்கண்டவற்றில் எந்த விதி குழந்தைகளின் அடிப்படை உரிமைகளை பற்றியது ஆகும்? ஆப்ஷன் ஏ இருபத்தி மூன்று, ஆப்ஷன் பி இருபத்தி நாலு, ஆப்ஷன் சி இருபத்தி எட்டு, ஆப்ஷன் டி முப்பது. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி இருபத்தி நாலு. பதினாறாவது வினா, சரத்து டேஸ் பதினான்கு வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வி அளிக்க வழிவகை வகிக்கிறது. அதாவது கீழ்கண்டவற்றில் எந்த விதி பதினான்கு வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வி அளிக்க வழிவகுக்கிறது? ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஐந்தாவது விதி, ஆப்ஷன் பி இருபத்தி நாலாவது விதி, ஆப்ஷன் சி இருபத்தி மூன்றாவது விதி, ஆப்ஷன் டி இருபத்தி எட்டாவது விதி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஐந்தாவது விதி. பதினேழாவது வினா, டேஸ் ஆலோசனையின் படி மற்ற அமைச்சர்களையும் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். அதாவது கீழ்கண்டவற்றில் யாருடைய ஆலோசனையின்படி மற்ற அமைச்சர்களையும் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்? ஆப்ஷன் ஏ துணை குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி பிரதம அமைச்சர், ஆப்ஷன் சி ஆளுநர், ஆப்ஷன் டி சபாநாயகர். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி பிரதம அமைச்சர். அவர்களின் ஆலோசனையின்படிதான் மற்ற அமைச்சர்களையும் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். பதினெட்டாவது வினா, பாராளுமன்றம் டேஸ் அவைகளை கொண்டது. பாராளுமன்றம் டேஸ் அவைகளை கொண்டது. ஆப்ஷன் ஏ ஓரவை, ஆப்ஷன் பி ஈரவை, ஆப்ஷன் சி மூன்றவை, ஆப்ஷன் டி நான்கவை. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஈரவைகளை கொண்டது. பத்தொன்பதாவது வினா, ராஜ்யசபா எனப்படும் இது பாராளுமன்றத்தின் டேஸ் ஆகும். ராஜ்யசபா எனப்படும் இது பாராளுமன்றத்தின் டேஸ் ஆகும். ஆப்ஷன் ஏ மக்களவை, option B Lok Sabha, option C மேலவை, ஆப்ஷன் டி சட்டமன்றம். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி மேலவை. இருபதாவது வினா, லோக்சபாவில் டேஸ் ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்தார். இது தற்போது நடைமுறையில் இல்லை. ஸோ அப்ப எத்தனை நபர்களை ஆங்கில இந்திய உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்தார்கள் செய்தார்? ஆப்ஷன் ஏ பனிரெண்டு, ஆப்ஷன் பி இரண்டு, ஆப்ஷன் சி நாலு, ஆப்ஷன் டி பத்து. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ரெண்டு. இருபத்தி ஓராவது வினா, அரசியல் நிர்ணய சபை தேசிய கொடியை ஜூலை இருபத்தி ரெண்டாம் நாள் எந்த ஆண்டு அங்கீகாரம் அளித்தது? அரசியல் நிர்ணய சபை தேசிய கொடியை ஜூலை இருபத்தி ரெண்டாம் நாள் எந்த ஆண்டு அங்கீகாரம் அளித்தது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி அரசியல் நிர்ணய சபை தேசிய கொடியை ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தான் அங்கீகாரம் அளித்தது. இருபத்தி ரெண்டாவது வினா, முதன் முறையாக நமது தேசிய கொடி ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் டேசாம் ஆண்டு ஏற்றப்பட்டது.
ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று தான் முதன் முறையாக நமது தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இருபத்தி மூன்றாவது வினா, மாநிலத்தின் அதிகாரங்கள் அனைத்தும் டேஸ் மற்றும் அவரின் அமைச்சர்கள் குழுவிடம் இருக்கும். மாநிலத்தின் அதிகாரங்கள் அனைத்தும் டேஸ் மற்றும் அவரின் அதிகா அமைச்சர்கள் குழுவிடம் இருக்கும். ஆப்ஷன் ஏ ஆளுநர், ஆப்ஷன் பி முதலமைச்சர், ஆப்ஷன் சி சபாநாயகர், ஆப்ஷன் டி உறுப்பினர்கள். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி முதலமைச்சர். மாநிலத்தின் உண்மையான ஆளுநர் யாருன்னா அதிகாரம் யார்கிட்ட உள்ளதுன்னா முதலமைச்சர்கிட்ட உள்ளது. அதே போல மாநிலத்தின் நிர்வாகி யாருன்னா ஆளுநர். இருபத்தி நாலாவது வினா, தற்போது ஒரு தலைமை நீதிபதி உட்பட டேஸ் நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்தில் உள்ளனர். தற்போது ஒரு தலைமை நீதிபதி உட்பட டேஸ் நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்தில் உள்ளனர். ஆப்ஷன் ஏ இருபத்தி ஆறு, ஆப்ஷன் பி இருபத்தி நாலு, ஆப்ஷன் சி முப்பத்தி நாலு, ஆப்ஷன் டி இருபத்தி ரெண்டு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி முப்பத்தி நாலு. இருபத்தி ஐந்தாவது வினா, நமது தேசிய பாடல் முதன் முதலாக டேஸ் ஆண்டு நடைமுறை நடைபெற்ற கொல்கத்தா மாநாட்டில் பாடப்பட்டது. நமது தேசிய பாடல் முதன் முதலாக எந்த ஆண்டு நடைபெற்ற கொல்கத்தா மாநாட்டில் பாடப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு. நண்பர்களே, இன்று நாம் TNPSC எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான குடிமியல் பாடத்திலிருந்து மிக முக்கிய வினா இருபத்தி ஐந்து வினாக்கள் இன்று நாம் பார்த்தோம். இதே போல நாளை மற்றொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.